நான் நான் இப்ப எது கலாட்டா பண்ணனா மேடம்?
ஆமா, என்ன கலாட்டா தான் பண்ணீங்க, கலாட்டா தான் பண்ணீங்க.
அப்புறம் எதுக்கு என்ன தள்ளுறீங்க? அவங்க கேளுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Kallakurichi யில் விஷசாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திப்பதற்காக thirumavalavan சென்றபோது, உங்களிடம்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களே, சட்டமன்றத்தில் இது குறித்து என்ன கேள்வி எழுப்பினீர்கள் என்று அதிமுகவை சேர்ந்த நாச்சியாள் சுகந்தி கேள்வி எழுப்பியதால் அங்கே பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து விசிகவினர் மற்றும் நாச்சியாள் சுகந்தி இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட காவல்துறையினர் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். Kallakurichi யில் விஷசாராயம் அருந்தி பலர் உயிரிழந்துள்ள சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சட்டப்பேரவையிலும் அது எதிரொலித்து வருகிறது. இந்நிலையில் திமுகவின் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசிகவின் தலைவர் thirumavalavan Kallakurichi க்கே நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார். இரண்டு நாளாக Kallakurichi யில் தங்கியுள்ள அவர் ஒவ்வொருவராக பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று ஆறுதல் கூறி வரும் நிலையில் நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது kallakurichi விவகாரம் தொடர்பாக அவர் பேசிக் கொண்டிருந்த போது அங்கே வந்த அதிமுக ஆதரவாளர் நாச்சியாள் சுகந்தி, விஷசாராயம் விவகாரம் தொடர்பாக இங்கே பேசுகிறீர்கள், ஆனால் சட்டமன்றத்தில் இது குறித்து கேள்வி எழுப்பாதது ஏன் என்று thirumavalavan ஐ நோக்கி கேட்டார். இதனால் ஆத்திரமடைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதரவாளர்கள் நாச்சியாள் சுகந்தியை சூழ்ந்து கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இல்ல, நான் நான் இப்ப எது கலாட்டா பண்ணனா மேடம்?
ஆமா, என்ன கலாட்டா தான் பண்ணீங்க, கலாட்டா தான் பண்ணீங்க.
அப்புறம் எதுக்கு என்ன தள்ளுறீங்க? அவங்க கேளுங்க. என்ன கலாட்டா?
ஒரு லீடரு பேட்டி கொடுக்குறாரு, நீங்க வந்து வேணும்னே மீடியா எல்லாம் எல்லா மீடியா உங்களை பாக்கணுன்றதுக்காக பேசுறீங்களா?
என்ன கலாட்டா பண்ணிட்டாங்க? நீங்க தான் வந்து நீங்க தான் அநாகரிகமா பேசிட்டு இருக்கீங்க, பேசிட்டு இருக்கீங்க.
எல்லா மீடியா திரும்பிச்சு உங்களை பாத்துச்சு, அதுக்காக தானே பேசுறீங்க.
நீங்க பேசி நீங்க தான் அநாகரிகமா பேசிட்டு இருக்கீங்க.
எல்லா மீடியா உங்களை பாத்துச்சுல, எல்லா மீடியா பாத்துச்சுல, ஏன் நீங்க பரலு விடுங்க, நீங்க படுங்க, நீங்க பரலுங்க.
நீங்க அநாகரிகமா நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க.
உடனடியாக நாச்சியாள் சுகந்தியை பாதுகாக்கும் வகையில் காவலர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு அந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தினர். இருப்பினும் விடாத விசிகா தொண்டர்கள் தொடர்ந்து அவர் பின்னே சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டே இருந்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.